தமிழ் சினிமாவில் அடுத்து ஐந்து வருடங்களுக்கு ஒரு பிஸியான நடிகராகவும் வலம் வந்து கொண்டிருக்கிறார் நடிகர் தனுஷ் அவர்கள். அது மட்டுமல்லாது அவருடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவே சில சதித்திட்டங்கள் தீட்டியதாகவும் ரசிகர்கள் சொல்லி, அப்படி யாருமே அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது, தற்பொழுது நடிப்பின் அசுரனாக அடுத்த உயரத்தை கண்டுள்ளார் அப்படின்னு ரசிகர்கள் பலரும் இந்த ஒரு தகவலை சமூக வலைத்தளங்களிலும் வைரலாக்கி வராங்க. அதாவது தனுஷ் அவர்கள் ஏற்கனவே ஹாலிவுட்ல த கிரே மேன் போன்ற படங்கள்லையும் நடித்திருந்தாரு. தற்பொழுது அடுத்ததாக அவெஞ்சர்ஸ் டோமாஸ்டோ படத்துல தற்பொழுது நடிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. த கிரேமேன் படத்தை இயக்கிய ரூசோ சகோதரர்கள் தான் அவெஞ்சர்ஸ் டோமாஸ்டோ படத்தையும் இயக்க உள்ளார்கள் அப்படின்னும், அதாவது இதன் மூலம் நடிகர் தனுஷ் மார்வெல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ்ல இணைய உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மார்வெல் படங்களுடைய ஒரு அங்கமாகத்தான் இந்த அவெஞ்சர்ஸ் டொமாஸ்டோ படம் உருவாக உள்ளதாம். அவெஞ்சர்ஸ் படங்களுக்கு எப்போதுமே ரசிகர்கள் மத்தியில தனி மவுஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதில் தமிழ் நடிகர் ஒருவர் நடிக்கிறார் என்கின்ற தகவல் ரசிகர்களை ஆச்சரியத்திலும் ஆழ்த்தியுள்ளது. அதன் மீதான எதிர்பார்ப்பு தற்பொழுது ரசிகர்கள் மத்தியில அதிகரித்துள்ளது. இந்த படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே ரசிகர்கள் பலரும் தனுஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லி வருகின்றனர். அது மட்டுமல்லாது யாரு நினைத்தாலும் தனுஷ் அவர்களுடைய வளர்ச்சியை தடுக்கவே முடியாது, நடிப்பின் அசுரனாக தனுஷ் அவர்கள் வலம் வருகிறார் அப்படின்னு பலரும் பாராட்டியும் வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம